Welcome to ASPN Academy. இது தமிழ் வீடியோ. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து நியூ சிலபஸில் கொடுத்துருக்கிறது படி இன எழுத்துக்கள் அறிதல் அப்படிங்கிற டாபிக் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பாருங்கள், சிலபஸில் அது இங்கே கொடுத்துருக்காங்க, இன எழுத்துக்கள் அறிதல் அப்படிங்கிறது ஒரு ஹெட்டிங். இதுக்கு முன்னாடி இருக்கிற இந்த பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுதல், குறில் நெடில் வேறுபாடு, லகர லகர வேறுபாடு. இந்த லகர லகர வேறுபாடுன்றது வேற ஒன்றும் இல்லை, மயங்கொலிகள். இந்த மயங்கொலிகள் இது எல்லாத்துக்கான வீடியோவும் நம்மளோட சேனலில் பிளேலிஸ்டில் இருக்குது. அதுக்கு வந்து புக்கில் இருக்கிற நோட்ஸ் ப்ளஸ் எக்ஸ்ட்ரா அதுக்கு என்னென்னலாம் படிக்கணும் அப்படிங்கிறது எல்லாம் சேர்த்து ஒரே வீடியோவில் கொடுத்துருப்போம். நீங்கள் அதோட பிடிஎஃப்பும் கீழே லிங்க்கில் இருக்கும், அந்த அந்த வீடியோவோட கீழே லிங்க்கில் இருக்கும். நீங்கள் ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணி படிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட சேனலில் எல்லாமே இனிமேல் இந்த ஃபார்மேட்டில் தான் வரப்போகுது. உங்களுக்கு ஒரு டாபிக் கூட மிஸ் ஆகாமல் எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருவோம். எக்ஸாம் போகிறதுக்குள்ளே ரொம்ப கிளியராக நீங்கள் வந்து தமிழை வந்து இலக்கணத்தை ஈஸியாக முடிச்சுட்டு அபோவ் 95 வாங்குறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நம்மளோட சேனலை கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் சஜஸ்ட் பண்ணுங்க. இப்போ அந்த வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்மளை ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. ஓகே, இப்போ இதில் நம்ம பார்க்க போகிறது வந்து இன எழுத்துக்கள் அறிதல். இன எழுத்துக்கள்னா என்ன, அது என்னென்ன வார்த்தைகளை வந்து நம்ம இன எழுத்துக்கள்னு சொல்கிறோம் அப்படின்றத பார்க்க போகிறோம். பாருங்க, இன எழுத்துக்கள். இன எழுத்துக்களை நம்ம இன்னொரு பேர் இதுக்கு சொல்லலாம், நட்பெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லலாம். இன எழுத்துக்கள்னு சொல்லலாம். ஆனால் கொஷினில் நட்பெழுத்துக்கள்னு வராது, இன எழுத்துக்கள் தான் அதிகமாக வரும். பட் தெரிஞ்சுக்கோங்க, நட்பெழுத்துக்கள் அப்படின்னாலும் இன எழுத்துக்கள்னு தான் அர்த்தம். இப்போ இந்த இன எழுத்துக்கள்னா என்ன அப்படிங்கிற டெஃபினிஷன் பார்க்கலாம். இன எழுத்துக்கள் என்பது ஒத்த தன்மையை கொண்ட எழுத்துக்களை குறிக்கும். ஏதோ ஒரு வகையில ரெண்டு எழுத்துக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கும். அந்த எழுத்துக்களை தான் இன எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம நார்மலாகவே டெய்லி லைஃப்ல ஒரு நட்பா இருக்கிறவங்களோ ஒரு இனம் அப்படின்னு யாரை சொல்லுவோம்? ஏதோ ஒரு வகையில ஒத்த தன்மை இருக்கிற ரெண்டு பேர். இப்போ வேவ் லென்த் நல்லா ஒத்து போனால் தான் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க அப்படின்னுவாங்க. அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே ஏதோ ஒரு கேரக்டர் வந்து ஒத்து போகுது, அது நல்லா ஃப்ரெண்ட் ஆயிடுறாங்க. அதே மாதிரி தான் இன எழுத்துக்கள். இப்போ இனம்னு சொல்லுவோம், ஓகேவா? ஒரு இனத்தை சேர்ந்தவங்க அப்படின்னா ஏதோ ஒரு அடிப்படையில் அவங்க அந்த இனத்தில் இருக்க எல்லாருக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கும். அந்த மீனிங்ல வந்தது தான் அந்த இன எழுத்துக்கள் அப்படிங்கிற அர்த்தமும். ஒத்த தன்மையை கொண்ட எழுத்துக்கள், அதாவது ஒரே மாதிரி ஒற்றுமையான ஏதோ ஒரு ஒற்றுமை இருக்கும். அந்த ஒற்றுமை எதுவா இருக்கலாம் அப்படின்னா எழுத்துக்களின் வடிவம், எழுத்துக்கள் பிறக்கும் இடம், எழுத்துக்களை ஒலிப்பதற்கான முயற்சி ஆகியவற்றில் ஏதாவது ஒன்றின் அடிப்படையில் ஒத்திருக்கும். ஒன்று, பார்க்கும்போது அந்த எழுத்தோட வடிவம் ஒரே மாதிரி இருக்கலாம். இல்லை நம்ம சொல்லுவோம் இல்லையா, எழுத்துக்கள் பிறக்கும் இடம் அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். தலை, மூக்கு, கழுத்து, மார்பு அப்படின்றது படி நம்ம தமிழ் எழுத்துக்கள் பிறக்கும் இடத்தை பிரித்து வச்சிருக்கோம். இந்த மாதிரி பிறக்கும் இடம் ஒரே இடமா இருந்தால் அதை இணை எழுத்துக்கள்னு சொல்லலாம். எழுத்துக்களை ஒலிப்பதற்கான முயற்சி, நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த ப்ரொனன்சியேஷனை ஒரே மாதிரியோ இல்லை அந்த நம்ம நாக்க மேல் அன்னத்தோட ஒரு பர்டிகுலர் இடங்கள்ல பொருந்தும் போது ஒவ்வொரு சொற்களும் உருவாகும். அப்படி அந்த பொருந்துறதை வச்சு ஒரே மாதிரி கூட நம்ம சொல்லலாம். இப்படி ஏதோ ஒரு அடிப்படையில் ஒற்றுமை இருக்கும். அதுதான் இணை எழுத்துக்கள். இப்போ டெஃபினிஷன் நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது, பொதுவாகவே தமிழ் எழுத்துக்களை எத்தனை வகையாக பிரிப்பாங்க அப்படின்னா, வல்லின எழுத்துக்கள், மெல்லின எழுத்துக்கள், இடையின எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி பிரிப்பாங்க. மொத்தம் 18 மெய்யெழுத்து இருக்கு இல்லையா, அந்த மெய்யெழுத்தை தான் வல்லின எழுத்துக்கள்ல 6, மெல்லின எழுத்துக்கள்ல 6, இடையின எழுத்துக்கள்ல 6 நம்ம பிரிக்கிறோம். ஏன் இப்போ வல்லின மெல்லினெல்லாம் இதில் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, அதில் தான் இணை எழுத்துக்களே வருது. பாருங்க, ஃபர்ஸ்ட்டு வல்லினம் மற்றும் மெல்லின எழுத்துக்கள். வல்லின எழுத்துக்களுக்கு மெல்லின எழுத்துக்கள் இணை எழுத்துக்களாக அமையும். இங்க பாருங்க, வல்லின எழுத்துக்கு ஃபுல்லாவே மெல்லின எழுத்து தான் இணை எழுத்தா இருக்கும். அதாவது என்னன்னா, இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு இப்படி சொல்றோம் இல்லையா, கசட தபர, அதுக்கு வந்து ஞஞன நமன தான் எழுத்து. நீங்க கசட தபரன்னு வரிசையா எழுதிக்கங்க. கசட தபர, அதுக்கு நேரா ஞஞன நமனன்னு எழுதணும்னா அதுதான் அதுக்கு இணை எழுத்து. அதைத்தான் இங்க கொடுத்துருக்காங்க. எல்லா வல்லின எழுத்துக்களுக்கும் அதுக்கு நேராக அந்த மெல்லின எழுத்துக்கள் வந்து இணை எழுத்துக்களாக இருக்கும். இது எப்படி இதை சொல்றாங்க அப்படின்னா, இந்த எழுத்துக்கு இது வந்து இனம்னு எதனால வந்துச்சு? எழுத்து பார்க்கும்போது ஒரே மாதிரி இருக்கா? இங்க பாருங்க, இக்கு இங்கு ஒரே மாதிரி இருக்கா பார்க்க? இல்லை, எழுத்துல வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கு. ஆனா இதுல எந்த வகையில ரெண்டும் ஒத்து போகுது அப்படின்னா, அந்த ஒலிக்கும் முயற்சியில. ஒலிக்கும் முயற்சினா, இப்ப நான் இங்குன்னு சொல்றேன், இங்குக்கு இங்கு இக்கு, நீங்க ரெண்டையும் சொல்லி பாருங்க, நாக்கு ரெண்டுக்கும் ஒரே இடத்துல தான் பொருந்தும். மேல்வாய் அந்த அன்னத்துல அந்த நீங்க நாக்கை வந்து மாற்ற வேண்டிய அவசியமே இருக்காது. இக்கு இங்கு ஒரே இடத்துல இருக்கும். இச்சு இஞ்சு ஒரே இடத்துல பொருந்தும். இட்டு இன்னு, இத்து இந்து, இப்பு இம்மு, இற்று இன்னு. புரியுதா? இதைத்தான் அவங்க என்ன சொல்றாங்கன்னா இணை எழுத்துக்கள். ஏன்னா அந்த ஒலிக்கும் முயற்சி எல்லாத்துக்கும் இந்த ரெண்டு எழுத்துக்களுக்கும் ஒரே மாதிரி இருக்கு, அதனால இதை இணை எழுத்துன்னு சொல்றாங்க. பாருங்க, இதுக்கு எக்ஸாம்பிள் கொஞ்சம் கொடுத்துருக்கோம். இங்குக்கு இக்கு வந்து இணை எழுத்து. அப்ப எங்கெல்லாம் இங்கு வருதோ அங்க பக்கத்துல இக்கு இல்ல கா, காவோட எழுத்துக்கள் வரும். இங்க பாருங்க, திங்கள், சிங்கம், சங்கு. இங்கு பக்கத்தில் கா, க, கு, கா வரிசையில் எது வேண்டாலும் வரலாம். ஓகேவா? இந்த மாதிரி சேர்ந்தே தான் வரும் எப்பயுமே. சிங் சம், சிங் பம் அப்படின்னு எங்கேயாவது ஒரு வேர்டு இருக்கா? இல்லை. சிங் இங்குன்னு வந்துட்டாலே அடுத்த வார்த்தை கா தான் இருக்கும். ஓகேவா? இதனால இது இணை எழுத்துன்னு சொல்கிறாங்க. அடுத்தது இஞ்சு இச்சு. பாருங்க, மஞ்சள், பஞ்சு, பஞ்சம், இஞ்சி, இதெல்லாம் சேர்ந்தே தான் வரும் ஒரு வேர்டில். அடுத்தது இட்டுக்கு இன்னு, 3 சுழி எண், அந்த நல்லா பார்த்துக்கோங்க, அதுதான் இணை எழுத்து. மண்டபம், நண்டு, சுண்டல், பண்டம், வண்டு. இதில் பாருங்க, இன்னும் டூவும் இன்னு டா, இந்த மாதிரி இன்னு பக்கத்தில் டாடா டி டி அந்த வரிசையில் இருக்க எழுத்துக்கள் மட்டும்தான் இருக்கும். அடுத்தது இத்து இந்து. சந்தனம், பந்தல், பந்து, பொந்து, சந்து, எது வந்தாலும். ஓகேவா? இந்து பக்கத்தில் தா வரிசை சொற்கள் தான் இருக்கு. இப்பு இம்மு, அம்பு, தம்பி, தும்பி, பம்பரம். ஓகேவா? இம்மும் அதாவது மாவரிசையும் பா வரிசையும் பக்கத்தில் இருக்கு. அடுத்து இரு இன்னு, 2 சுழினா, தென்றல், நன்றி, கன்று. அதுக்காக 2 சுழினா வந்தாலே அடுத்த வார்த்தை ட்ரூ தான் வரணுமா அப்படின்னா அப்படி இல்லை, மோஸ்ட்லி வரும். ஓகேவா? அதனால இப்போ நான் பொன்னின்னு எழுதுறேன், இந்த இடத்துல என்ன இன்னும் பக்கத்தில் ட்ரீயா வந்திருக்கு? இல்லை, எல்லா வார்த்தைகள்லையும் அப்படி இருக்காது. மோஸ்ட்லி இந்த வார்த்தை வந்தாலே இது வரும், இனமா சேர்ந்து வரும் அப்படின்ட்டு தான் கொடுத்துருக்காங்க. அப்படி மட்டும்தான் வார்த்தைகள் வரும், தனியாக வேற எங்கேயும் இது வராது அப்படின்றது கிடையாது. அடுத்தது எரள வளல, இது தேவையில்லை, நான் உங்களுக்கு இதை தனியாக சொல்லிடுறேன். ஓகேவா? இப்போ இணை எழுத்துக்கள் இக்கு இங்கு இச்சு இதெல்லாமே எக்ஸாம்பிளும் உங்களுக்கு கொடுத்தாச்சு. இப்போ தெளிவாக புரிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வல்லின எழுத்துக்கு மெல்லின எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள். அடுத்தது இடையின எழுத்துன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது என்னாச்சுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உயிர் எழுத்துக்களுக்கும் இருக்கு இணை எழுத்துக்கள். பாருங்க, உயிர் எழுத்துக்கள்ல இணை எழுத்துக்களை எதுக்கு எதை சொல்லலாம் அப்படின்னா, உயிர் எழுத்துக்களில் இன எழுத்துக்கள், உயிர் எழுத்துக்களில் குறில் எழுத்துக்கள் நெடில் எழுத்துக்களுக்கு இனமாக அமையும். குறிலுக்கு அதோட நெடில் தான், நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். உயிர் எழுத்துல குறில் எழுத்து 5 இருக்கு, நெடில் வந்து 7 இருக்கு. அப்போ எப்படி இந்த குறிலுக்கும் நெடிலுக்கும் மேட்ச் ஆகும்? இது 5 இருக்கு, இது 7 இருக்கு. எப்படிங்கிறத நான் சொல்றேன் பாருங்க. ஆவுக்கு ஆ, ஓகே. ஈக்கு ஈ, ஊக்கு ஊ, ஏவுக்கு ஏ வந்துருச்சு, ஓவுக்கு ஓ. இது வரைக்கும் 5 எழுத்துக்கு 5 எழுத்து அப்படியே அ ஆ இ ஈ உ ஊன்னு வந்துருச்சு. இப்போ இந்த எக்ஸ்ட்ராவா இருக்கு இல்லையா, ஐயும் அவ்வும் நெடில்ல ரெண்டு எழுத்து எக்ஸ்ட்ராவாக இருக்கும். ஓகேவா? ஐ அவ்வு, இந்த ரெண்டுக்கும் ஐ அவு அப்படின்னு ஒன்று வார்த்தை இருக்கா? கிடையாது தமிழில். அப்போ இதுக்கு இணை எழுத்து என்ன அப்படின்னா, இது ஒலிக்கும் முயற்சியை வச்சு இதோட இணை எழுத்தை கண்டுபிடிக்கிறாங்க. இப்போ பாருங்க, ஐ அப்படின்னு இருக்குன்னா இதை நான் சொல்லும்போது ஐ ஈன்னு முடியுது. அந்த வார்த்தை ஐ அப்படின்னு முடியுது இல்லையா? ஏன்னா நம்ம ஏதோ ஒரு ரெண்டுக்கும் இடையில வந்து ஏதோ ஒரு ஒற்றுமை இருக்கணும். அப்படி பார்க்கும்போது ஈ ஐ அப்படின்ற வார்த்தை தான் வருது. அப்போ ஈ அப்படின்றது இதுக்கு இணை எழுத்து. ஔ அப்படின்னு எடுத்துக்கிட்டா இந்த அவ்வை நான் சொல்லி பார்த்தா எனக்கு என்ன வரும்? ஔ ஔ ஊன்னு முடியுது. அதனால ஊன்ற எழுத்து தான் இதுக்கு இணை எழுத்து. ஏன்னா உயிரெழுத்துக்கு உயிரெழுத்தே தான் இணை எழுத்தா இருக்க முடியும். அப்போ இந்த எழுத்தெல்லாம் அதுக்கு போயிருச்சுன்னா இந்த ரெண்டுக்கும் ஒலிப்பின் அடிப்படையில் இந்த ரெண்டு எழுத்துக்கள் இதுக்கு இணை எழுத்தா ஆகுது. இப்போ 7க்கு 7 வந்துருச்சு. புரியுதா? உயிர் எழுத்துக்கள்ல குறிலுக்கு நெடில் வந்து எடுத்துக்காட்டு, இணை எழுத்து. இதுல ரெண்டே ரெண்டு மட்டும் இருக்காது நெடில். அதனால அதுக்கு ஐக்கு ஈயும் அவ்வுக்கும் ஊவும் இருக்கும். அதனால இது ஸ்பெஷல் கேட்டகரி. அதனால இதுல இருந்து கேட்கறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்கு. இதை நீங்க நல்லா பார்த்துக்கணும். ஓகேவா? இப்போ வல்லினம் பார்த்துட்டோம், மெல்லினம் பார்த்துட்டோம், உயிரெழுத்து பார்த்துட்டோம். அடுத்தது இடையிணை எழுத்துக்கள். இடையிணை எழுத்துக்கள் கொஞ்சம் ஸ்பெஷல், அதனால தான் அதை கடைசியில் கொடுத்துருக்கோம். ஏன் அப்படின்னா இடையிணை எழுத்துக்கு அருகில் அதே எழுத்து வந்தாலும் அவை இணை எழுத்துக்கள் ஆகும். இடையிணை எழுத்துக்களுக்கு வந்து இணை எழுத்து தேவைப்படாது. அதோட எழுத்தவே அது இணை எழுத்தா உருவாக்கிக்கிறோம். ஓகேவா? அதனால இடையிணை எழுத்துக்களுக்கு அதுவே தான் அந்த இடையிணை எழுத்தே தான் இணை எழுத்து. அதை தான் இங்கே கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க எக்ஸாம்பிள், கொய்யா, ஈக்கு யாவே வந்துருச்சு சப்போட்டா. தொல்லை, இல்லுக்கு வந்து லை அப்படிங்கிறது இதுவும் லா தான். அதனால் அதே எழுத்தே இணை எழுத்தா அது உருவாக்கிக்கிருச்சு. செவ்வாய், செவ்வாய்னா என்ன? இவ்வுக்கு வா. பள்ளம், இல்லுக்கு லா. இப்போ இடையின எழுத்துக்கள் முத என்னென்னு சொல்லுங்க. ய, ர, ல, வ, ல, ல. இந்த ஆறும் தான் இடையின எழுத்து. இந்த ஆறுக்கும் அதே எழுத்தே இணை எழுத்தா வரும். ஓகேவா? இப்போ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படிங்கிறது ஒரு சின்ன ஐடியா சொல்கிறேன் பாருங்க. இப்போ நம்ம வல்லினம், ஓகேவா? வல்லினம், மெல்லினம், இடையினம்.
இப்போது வல்லினம்ன்றது ஒரு வலிமையான ஒரு பையன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பர்சன். மெல்லினம் அப்படிங்கிறது ரொம்ப வீக்காக இருக்கிற ஒரு பையன், ரொம்ப ஒல்லியாக ரொம்ப வீக்காக எந்த ஸ்ட்ரென்த்தும் இல்லாத ஒரு பையன். இடையினம் அப்படின்ற பையன் ரொம்ப ஸ்ட்ராங்கும் இல்லை, ரொம்ப வீக்கும் இல்லை, ஒரு மீடியமாக இருக்கிற ஒரு பையன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போது யாருக்கு யாரோட சப்போர்ட் தேவைப்படும்? இப்போ ரொம்ப வீக், இப்போ வல்லினமாக இருக்க பையனுக்கு, இப்போ மெல்லினமாக இருக்க பையனுக்கு யாரோட சப்போர்ட் தேவைப்படும்? கண்டிப்பாக தனியாக அவனால் எதுவுமே செய்ய முடியாது. அவனுக்கு கண்டிப்பாக ஸ்ட்ராங்காக இருக்கிற யாராவது ஒரு பர்சன் வந்து சப்போர்ட்டுக்கு கூட நிற்கணும். அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஸ்ட்ராங்கான ஒரு பையனை ஃப்ரெண்டு பிடிக்க பார்ப்பான். ஸ்கூல்லன்னு கூட எடுத்துக்கோங்க, ஸ்கூலோ காலேஜோ. அப்போ என்னன்னா, இந்த வல்லினமும் மெல்லினமும் எங்கே பார்த்தாலும் சேர்ந்து இருக்கும். ஸ்கூலில் பார்த்துருக்கீங்களா? நல்லா படிக்காத பிள்ளைங்க யாராவது படிக்கிற பிள்ளைங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வச்சுக்குவாங்க. ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுட்டு கூட சேர்ந்து அப்போ அவங்க கூட சேர்ந்தா நம்மளும் படிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி. அப்போ அந்த வீக் பர்சனுக்கு தான் ஒரு ஸ்ட்ராங் பர்சன் தேவைப்படுது. இப்போ மெல்லினமும் வல்லினமும் எப்பயுமே இனமாக இருப்பாங்க. ஓகேவா? ஆனால் இடையினம் எப்படி? அவன் வீக்கும் இல்லை ஸ்ட்ராங்கும் இல்லை. இந்த ஸ்கூல்லாம் பாருங்க, எப்பயுமே ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அப்படியே இருந்துக்குருவாங்க. அவங்க யாரோட சப்போர்ட்டும் தேவைப்படாது அவங்களுக்கு. அது மாதிரி ரொம்ப ஃபிசிக்கலாக வீக்காக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து ஃபிசிக்கலாக இடையினமாக இருக்காங்க. நான் சொன்னேன் இல்லையா, ஒரு மீடியமான பர்சன். அவன் வந்து ரொம்ப வீக்காகவும் இல்லை ரொம்ப ஸ்ட்ராங்கவும் இல்லைன்னா அவனுக்கும் யாரோட சப்போர்ட்டும் தேவைப்படாது. அவனோட வேலையை அவனே பண்ணிக்குவான். ஓகேவா? அவன் படிக்கிறத அவனே படிச்சுக்குவான். அதுதான் இடையினம். அவனுக்கு யார் சப்போர்ட்டும் தேவையில்லை. அவனோட அவனே அதுவே அதுக்கு வந்து இனமாக மாறிக்கிறோம், அதுவே அதுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிறோம், அவ்வளோதான். ஓகேவா? இந்த மாதிரி லாஜிக்கை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு மறக்காது. வல்லினம் மெல்லினம் எப்பயும் சேர்ந்து இருக்கணும். ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட்டுக்கு. இடையினம் வந்து யாரும் தேவையே இல்லை, அதுக்கு அதுவே சப்போர்ட். இது மாதிரி தான் இணை எழுத்துக்கள். அதனால தான் அதுக்கு நட்பு எழுத்துக்கள்னு பேர் வச்சுருக்கோம். அதனால் அந்த நட்பை வச்சே நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்தது ஒரு ரொம்ப முக்கியமானது இந்த இணை எழுத்துக்கள்லேயும் ஒரு ஸ்பெஷல் கேட்டகரி. இணை எழுத்துக்களே இல்லாத ஒரு எழுத்தும் தமிழில் இருக்குது. அதுதான் என்ன அப்படின்னா ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்து அக்குக்கு இணை எழுத்தே கிடையாது. ஓகேவா? தமிழில் இவ்வளோ எழுத்து இருக்குது, எல்லாத்துக்கும் இணை எழுத்து இருக்குது. ஆனால் ஆயுத எழுத்துக்கு மட்டும் கிடையாது. அதனால இது கொஸ்டினாக கேட்குறதுக்கு ரொம்ப சான்சஸ் அதிகம். கேட்டிருக்காங்க ஏற்கனவே, ப்ரீவியஸ் இயர்லையும் கேட்டிருக்காங்க, இனிமேலும் கேட்குறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. ஓகேவா? இவ்வளோதான் இணை எழுத்துக்கள். ரொம்ப சின்ன டாபிக் தான். உங்களுக்கு டீட்டெயிலாக புரியணுன்றதுக்காக தான் நான் ஒரு 15 minutes 20 minutes explain பண்ணியிருக்கேனே தவிர, நீங்கள் ஒரு வாட்டி இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் போய் படிக்க போனீங்கன்னா பிடிஎஃப்பை பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. ஜஸ்ட்டு எங்கெங்கே நான் இம்பார்ட்டன்ட் சொன்னனோ அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. அந்த இம்பார்ட்டனை மட்டும் ரீட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 5 minutes கூட பத்தாது. ஓகே, போதும், அவ்வளோதான், ஈஸியாக முடிச்சிடலாம் டாப்பிக்கை. பாருங்கள், இங்கே எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் வேர்ட்ஸ் கொடுத்துருக்கேன். இணை எழுத்து சொற்கள் இருக்கிற மாதிரி வேர்ட்ஸ் கொஞ்சம் கொடுத்துருக்கோம். திங்கள், ஓகேவா? திங்கள், சிங்கம், சங்கு, மஞ்சள், இஞ்சி, பஞ்சு, வஞ்சம், மண்டபம், பண்டம், சந்தனம், பந்தல். நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் இல்லையா? அதே தான் அந்த டேப்லெட் காலத்தில் பார்த்தோம். இங்கே வந்து நம்ம இதில் பார்க்குறோம். அடுத்தது இந்து, சந்து, அம்பு, தம்பி, தும்பி, தென்றல், கல்வி, செல்வம், தங்கம், கம்பம், குடும்பம். அடுத்தது இன்பம். அடுத்தது என்ன இருக்குங்க? துன்பம். துன்பம். இதில் இன்னும் பாவம் மட்டும்தான் சேம். ஓகேவா? இணை எழுத்துக்கள் இவ்வளோதான்ப்பா இந்த டாப்பிக்கு. அடுத்தது நம்ம இந்த டாபிக் வந்து ஆல்ரெடி நம்மளோட புக்லேயும் கொடுத்துருக்காங்க. சரியா? புக்கில் இந்த டாபிக் 6th ஸ்டாண்டர்டில் இருக்குது. அந்த 6th ஸ்டாண்டர்டில் இருக்கிற இணை எழுத்துக்களை ஆல்ரெடி நம்மளோட சேனலில் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களுக்கு போட்டிருக்கோம். ஏன் அப்படின்னா புக்கில் இருக்க கண்டென்ட்டும் உங்களுக்கு தெரியணும். நீங்கள் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா மட்டும் படிக்கிறோமோ, புக்கு படிக்காமல் போயிட்டோமோ அப்படின்ற மாதிரி இருக்காதிங்க. நீங்கள் அதையும் பார்த்தா உங்களுக்கு புரியும். நான் சொன்னது தான் அதில் இருக்கும். இருந்தாலும் நீங்கள் புக்கில் இருக்கிறத ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க. அதுக்கு நம்மளோட சேனல்லையே வீடியோ இருக்குது. ஜஸ்ட் அதுவும் ஒரு 10-20 நிமிஷம் தான் இருக்கும். ஒரு வாட்டி பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப கிளியராக உங்களுக்கு புரிஞ்சிடும். திரும்ப நீங்கள் எக்ஸாம் போகிறப்ப நீங்கள் பார்த்தா கூட போதும். அது வரைக்கும் மைண்டில் உங்களுக்கு அப்படியே இருக்கும். பாருங்கள், புக்கில் கொடுத்துருக்க அந்த பிடிஎஃப்பும் நாங்கள் இதிலேயே பின்னாடி அட்டாச் பண்ணியிருக்கோம். இணை எழுத்துக்கள்னால் என்ன, ஏன்னா சின்ன பிள்ளைங்களுக்கு 6த்துக்கு ஏற்றாப்புல அதில் வந்து கொஞ்சம் இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த பிடிஎஃப்பும் கொடுத்துருக்கோம். யாருக்கு புக்கு இல்லையோ இந்த பிடிஎஃப்பை டவுன்லோட் பண்ணி நீங்கள் படிச்சுக்கோங்க. புக்கு இல்லாட்டி கூட புக் பேக்கில் கொஞ்சம் எக்ஸசைஸ் கொடுத்துருப்பாங்க, அது எல்லாமே ஆன்சர் அதில் இருக்குது. ஓகேப்பா, இணை எழுத்துக்கள் ரொம்ப சின்ன டாபிக் தான், உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அடுத்த டாப்பிக்கில் திரும்ப உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.